டேக் 3.
வணக்கம்.
நான் உங்கள் கிச்சா.
நான் உங்கள் கிருஷ்ணமூர்த்தி பேசுகிறேன். எங்கிருந்து என்றால் Vetrivel nadaga kali குழுவில் ஒரு அவ்வளவு கிட்ட காட்ட வேண்டியதில்லை, இருந்தாலும் பேசுகிறேன்.
<laughs> ஆ சொல்லு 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 சொல்லு.
ஒரு கலையாசிரியர்.
இந்த கோவிலுக்கு வந்து கைலாசநாதர் கோயிலுக்கு வந்திருக்கிறோம்.
ஆ ஆ ஆ
அனைத்து பேர்களும் நாங்கள் ஒரு குழுவினராக வந்திருக்கிறோம். இந்த கோயிலின் பற்றி சிறப்பம்சத்தை சொல்ல வேண்டும் என்றால் எண்ணற்ற பல வகையான அதிசயங்கள் அண்டு எக்ஸட்ரா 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 அனைத்தும் உள்ளது.
ஆ
ஆனால் இருந்தாலும் நான் சொல்கிறேன், கோயிலை சுற்றி வந்து மூன்றாவது புறத்தில் பார்க்கும் பொழுது தியான மேடைகள் எல்லாம் அங்காங்கே இருக்கும்.
ஆ
அந்த இடத்துல ஒரு தீர்த்த குளம் இருக்கும். தீர்த்த
ஆ தீர்த்த குளம்ல சாமி கிளம்புனா அந்த வந்து ஊற்றுற தண்ணி.
தொட்டி,
ஆ
அதான் தீர்த்த குளம்.
சாமியினுடைய மேலிருந்து ஊற்றக்கூடிய அபிஷேக தொட்டி
ஆ ஆ ஓகே. ஆ
இது துவாரக
தீர்த்தம்.
ஆ
ஓட்டையை பற்றி சொல்லுங்க.
அதற்கு பக்கமாக பார்த்தால் ஒரு துவாரம் தெரியும்.
ஆ
ஓட்டை
இந்த துவாரத்தின் வழியாக சென்று
ஆ இரு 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 இரு. ஆ ஆ இப்போ அவரே காட்டலாம். ஆ ஆ ஆ
இப்பொழுது என்னுடைய நண்பர் காட்டுகிறார். அந்த துவாரம் தான். அதை நன்றாக பார்த்திருப்பீர்கள்.
ஆ
அந்த துவாரத்தின் வழியாக பார்த்தால் கல் மாதிரியே தான் தெரியும்.
ஆ ஆ
ஆனால் அதில் உள்ளிருக்கக்கூடிய நோக்கம் என்னவென்று யாருக்கும் தெரியாது. இருந்தாலும் இது உள்ளே பார்த்தால் இப்பொழுது வெளிச்சம், சூரிய வெளி இதெல்லாம் தெரியும்.
சூரிய வெளியில சூரிய ஒளி. ஆ ஆ ஆ
சூரிய ஒளி அப்படி என்று தெரியும்.
ஆ
ஆனால் காலையில் சூரியன் உதயமாகி வருகிற பொழுது அந்த துவாரத்தின் வழியாக பார்த்தால் ஒரு ஓவியம் போல் ஒரு பிம்பம் தோன்றும்.
அப்படியா?
இது அனைவருக்கும் தெரியுமோ என்று தெரியவில்லை.
எங்க தெரியலையே, சூரிய ஒளி வந்துருச்சு.
இப்பொழுது தெரியாத மனிதர்கள் காலையில் வந்து பார்க்கும் பொழுது தெரியும்.
ஆ அப்படியா?
ஆமாம்.
இப்போ காலையில் தாங்க.
மதியம் ஒன்றும் ஆகலை.
காலையில் என்றால் சூரியன் ஆதமம் ஆகிறான் பார்த்தியா,
ஆதமமா அஸ்தமமா?
அஸ்தமி
அஸ்தமனம் ஆகிறான் என்றுதான் தெரியும் என்னை.
ஓகே, நன்றி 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 நன்றி.
ஓகே, மிக்க நன்றி, மிக்க நன்றி, மிக்க நன்றி, மிக்க நன்றி.
மூணு முறை மூணு முறை சொல்லு. ஆ
இந்த வீடியோவை பதிவிடும் பொழுது யாரும் வந்து
தவறாக கமெண்ட்
தவறாக கமெண்ட் செய்ய
தவறாக
பண்ண வேண்டாம்,
வேணாம்.
கமெண்ட் பண்ண வேண்டாம்.
லைக் செய்யுங்க.
லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நன்றி.
நன்றி, நன்றி, வணக்கம்.
லைக் பண்ணுங்க சொல்லு. லைக்.
உங்கள் கிருஷ்ணமூர்த்தி விடைபெறுகிறேன்.
முள்ளிப்பட்டி தொங்கனூர் பக்கம்
முள்ளிப்பட்டி, தொங்கனூர் பக்கம் முள்ளிப்பட்டி என்ற கிராமம்.
உங்கள் கிருஷ்ணமூர்த்தி.
உங்கள் கிருஷ்ணமூர்த்தி.
என்னை
போதும்.
நீ வச்சாம்.
பார்ப்பவர்கள் அங்க வந்து என்னை அடித்துட்டு போலாம்.